அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம குவாடு கூட்டமைப்பிலிருந்து தொடங்கிடலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அப்புறம் அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க படேர்னு. அது இந்த மாதிரி சமயத்தில் நேற்று வேறு நிறைய ரஷ்யா நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. பெருசாக எதிர்பார்த்தாங்க, ஆனால் கொடுக்கலன்ட்டாங்க. என்னங்க எங்களுக்கு இஸ்ரேல் கொடுக்குறதே கரெக்டாக இருக்குது, ஆயுதங்கள் வேறு கொஞ்சம் பற்றாக்குறைன்ற மாதிரி பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கோட்டசாமி கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஐயையோ, இந்த நேரத்தில் வேறு நம்ம பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டோமே நினைக்கிறாங்களா? இருந்தாலும் உங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஓடி வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த ஃப்ரைட் ரைஸு அது யாருன்றதை நீங்கள் குழுவில் வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கி அலசி ஆராய போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கோணம்ன்றதை விட இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் கொஞ்சம் நிறையா நிறைய புதிர்களை அவிழ வேண்டிய ஒரு சமயம் அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான். ஈரான், பாகிஸ்தான், இந்தியா இந்த உறவுகள்லாம் எப்படி கையாளுறாங்க, சீனா வந்து எப்படி கையாளுறாங்கன்ற ஒரு புதிர்களை வந்து அவிழ வேண்டிய நேரமும் கூட. ஸோ அதனால் சம்பவ இடத்துக்கு நேராக நம்ம கிளம்பிடலாம். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். RK சேனலில் நேற்றைய பதிவு வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க யூடியூப். என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபரோட புகைப்படங்களோட அவருடைய பர்சனல் டேட்டாஸை நீங்கள் வெளியிட்டிருக்க கூடாதுன்னாங்க. அதாவது பாகிஸ்தானுடைய 3 இராணுவ ஜெனரல்கள் மியான்மருக்குள்ளே போயிட்டு ஆயுதங்களை சம்திங் ஷேர் பண்ண போகிறாங்க, பெரிய அளவுக்கான மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, அங்கே அமெரிக்காவும் ஒரு சில உள்ளடிகள் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த 3 இராணுவ ஜெனரலோட பாஸ்போர்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால் இந்த மாதிரி தனிப்பட்ட நபரோட தரவுகளை நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்றது அவங்களோட ஒப்புதல் இல்லாமல் ஷேர் பண்ணக்கூடாதுன்னாங்க. ஐயா, அவங்க ஒப்புதல் வாங்கினா நான் எங்கே போய் கடிதம் எழுதுறது சொல்லுங்கள், இல்லை நேரில் போய் ஒப்புதல் வாங்கி நான் திரும்பி ரிட்டர்ன் வந்துட முடியுமா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டேன். அதனால் நேற்றைய வீடியோ பதிவை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்றதை ஒரு கூடுதல் தகவல் எடுத்துட்டாங்க. சரி, நான் மறுபடியும் முறையிட விரும்பலை. சரி போங்க, எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல, ஆல்மோஸ்ட் ஒரு 40,000 பேர் பக்கம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான். இப்போ மிக முக்கியமான தகவலுங்க, நேற்று இந்த பிபிபின்னு சொல்லுவாங்க, பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லுவாங்க அமெரிக்காவது. ஆளுங்கட்சிகள் எல்லாமே ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துக்கு மேலே விவாதம் நடந்திருக்குங்க. மிகப்பெரிய விவாதம் நடந்து அது ஆல்மோஸ்ட் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அந்த ஒப்புதலில் மிக முக்கியமான விஷயம் 2. ஒன்று, இவங்களுக்கு உக்ரைனுக்கு ஆயுதங்கள் இல்லை. இரண்டாவது, NGOs உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 5200 ஃபாரின் எய்டெலாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஃபண்டு கொடுக்கறது நிறுத்துறாங்க. அதாவது US aid இருக்கு இல்லையா, US aid வந்து ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து எஃபிஷியண்ட்டாக வந்து புஷ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் அலசி ஆராய்ஞ்சதில் இந்த ஃபண்டு வந்து சரியான பாதைக்கு போய் சேரல, ஒரு சில நாட்டில் ஒரு சில ஏடாகூடமான எசகு புசக்கான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க, அதனால் நாங்கள் நிறுத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஜூலை 1லிருந்து அஃபீஷியலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்பு சும்மா ஒரு 3 மாதம் மட்டும் ஹோல்டு பண்ணாங்க, டெம்பரரியாக தான் நிறுத்துகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நிரந்தரமாகவே நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எதிர்க்கட்சிகள் டெமோக்ராட்டிக்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து உலகத்தையே ஒரு அச்சுறுத்துகின்ற ஒரு செயல், குளோபல் ஸ்டெபிலிட்டியை வந்து பாதிக்கக்கூடியது, ஏழை எளிய மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகுவாங்க அப்படின்ற மாதிரியான தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. சரி, பத்திரிகைகள் ஓடி வந்து எல்லா பத்திரிகைகளும் வரிஞ்சு கட்டிட்டு எழுதுகிறாங்க. இந்த ஹில் இருந்து த வாஷிங்டன், த கார்டியன், உங்களுக்கு என்னென்ன பத்திரிகைகள் தோணுதோ எங்கள் இந்தியாவிலிருந்து எல்லா பத்திரிகைகளும் என்ன மாதிரி எழுதியிருந்தாங்கன்னா, இப்போ அமெரிக்கா வந்து யூஎஸ்ஐடு நிறுத்தினதுனால ஒரு 5200 என்ஜிஓஸுக்கு மேலே நிறுத்திட்டாங்க. அதில் இந்த ஜார்ஜ் சோரஸ் இருக்கிறார்ல, அவருக்கும் கொடுக்க வேண்டிய ஃபண்ட் அவருமே அமெரிக்காவோட எய்டு கிட்ட தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாருன்றது கூடுதல் தகவல். இது எல்லாமே நிறுத்தினதுனால 2030க்குள்ளார ஆப்பிரிக்கா போன்ற பாதிக்கப்பட்ட நாடுகளில் 1.4 மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதாவது இறந்து போகிறாங்கன்றாங்க. 1.4 மில்லியன் அப்படின்னா 1,40,00,000 மக்கள் வந்து இறந்து போயிடுவாங்க 2030க்குள்ளார. தனது அத்தியாவசிய தேவைகளை அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாத, மருத்துவ உதவிகள் ரீச் பண்ண முடியாமல், அவங்கக்கிட்ட நெருங்க முடியாமல் இறந்து போகிறாங்கன்றாங்க. இவங்களுக்கு எல்லாமே அமெரிக்கா என்ற ஒற்றை நாடு உதவி பண்ணால் மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழை நாடுகள் வந்து செழிப்பாக வளர முடியும், இல்லை என்றால் வாய்ப்புகளே இல்லை, ஆனால் தடுத்து நிறுத்தாதீர்கள், கொடுங்கள் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஐநா வந்து கெஞ்சுறாங்க, ஐயா ப்ளீஸ் அமெரிக்கா நிறுத்தாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. பட் நிறுத்திட்டாங்க. இதை பற்றின கருத்துக்கள் நான் உங்ககிட்ட இருந்து வரவேற்கிறேன். இப்போ அமெரிக்காவை தவிர வேறு எந்த நாடுகளுமே உதவி பண்ணுறதில்ல, உதவியும் பண்ணுறதில்ல. அவங்க பண்ணால் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழ்மையை போக்க முடியும், அந்த ஏழ்மை மக்களுக்கான மருந்து உபகரணங்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். இல்லைன்னா எல்லாம் இறந்து போயிடுவாங்க. இந்த ஒரு கதையை கட்டிக்கிட்டு இந்த கதையையும் உலக பத்திரிகைகள்லாம் வந்து வரிஞ்சு கட்டிட்டு எழுதிட்டு இருக்காங்க. அப்போ வேறு நாடுகளே இல்லை. அப்போ சீனாலாம் என்ன பண்ணுறீங்க? இல்லை மற்ற நாடுகள்லாம் என்ன பண்ணுறீங்க? யாரும் உதவி பண்ணுறதே இல்லையா? இல்லை உதவி பண்ணலாம்ல. நான் இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வைக்க முடியுது. இதே உலக பத்திரிகைகள் வரிஞ்சு வரிஞ்சு எழுதுறாங்களே, இதே அமெரிக்கா முன் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஒரு 100 ரூபா ஒதுக்குறோம் அப்படின்னா 10 ரூபா தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேருது, மீதி 90 ரூபா எல்லாமே அந்தந்த நாட்டில் தீவிரவாதத்தை வளர்த்துக்கிட்டு அந்த ஆட்சிக்கு எதிராக ஆட்சி கவிழ்க்கிறதுல மீதி எல்லாத்துக்கும் நடைபெற்றுட்டு தாங்க இருக்குது அப்படின்ட்டு ஒரு தகவலுமே சொல்கிறாங்களே, அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அந்த கான்செப்டை நீங்கள் வெளியிட விரும்புகிறீங்களா? ஐயா, நீங்கள் பணம் கொடுக்கலன்னா அங்கே 1.1 கோடி 40 லட்சம் பேர் இறக்குறான்றீங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா பணம் கொடுக்காம இருக்கிறதே பெஸ்ட்டுன்னு தோணும். என்ன கொடுத்து ஒரு நாட்டுக்குள்ளே உள்நாட்டு கலவரத்தை தூண்டி அது ஏடா கூடமாக ஒவ்வொரு நாட்டையும் அமைதி இல்லாமல் தோன்றி ஆயுதத்தை தூக்கி ரெண்டு நாடும் அடிச்சுக்கிறதுலேருந்து அத்தனை தில்லாலங்கடி வேலைகளும் பண்ணுறது இந்த USAID தான். ரஷ்யா கூட என்ன சொன்னாங்கன்னா, இடையில பாதிக்கப்படும் போது நாங்கள் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு, சூடான் போன்ற நாடுகளுக்கு இலவசமாக நாங்கள் கோதுமையை வந்து கொடுக்குறோம். நாங்கள் அந்த கோதுமைக்கான ஷிப்பு நீங்கள் முதல்ல தடுக்காம விடுறீங்களா ஐரோப்பா நாடுகள்? அதை நீங்கள் வந்து பேன் பண்ணுறீங்க, பொருளாதார தடை விதிக்கிறீங்க. அப்போ நீங்கள் இதை விட இது மாதிரி கொடுக்குற நாடுகளை தடுக்காமல் விட்டிங்கன்னாவே போதும். இதெல்லாமே அரசியல் தாங்க. எங்கள் லோக்கலில் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, அதாவது எல்லா உதவிகளும் அந்த ஆளுகின்ற அரசாங்கமே பண்ணணும்னு நினைப்பாங்க. அதையும் மீறி மற்ற அமைப்புகளோ வேறு யாராவது கட்சிகளோ போய் பண்ணாங்கன்னா அவங்களையும் பண்ண விடாமல் தடுப்பாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு கரெக்டாக வரும். சரி, அடுத்தது நம்ம குவாடு கூட்டமைப்பில் போயிடலாம். குவாடு கூட்டமைப்பு அப்படின்னா 4 நாடுகள்: America, Australia, India, Japan. Indo Pacific பிராந்தியத்தில் ஒற்றுமையையும் அமைதியையும், அது இல்லாமல் அந்த இப்போ என்ன சொல்லுவாங்க, போதை மருந்துகள்லாம் பெருசாக இல்லீகலாக உள்ளே கொண்டு வர்றது, அப்புறம் மற்ற விஷயங்கள் இல்லீகல் மைக்ரன்ஸ், நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் பிராந்தியத்தில் அமைதி ஏற்படுவதற்காக ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் இந்த 3 நாடுகள் தான் குவாடு கூட்டமைப்பை உருவாக்குனதுக்காக மிகப்பெரிய பெரிய பங்கு வகிச்சாங்க. காரணம் என்ன, இந்த பசிபிக் பிராந்தியத்தில் இந்த 3 நாடுகள் தான் பங்கு. எந்த ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாலுமே அமெரிக்கா இல்லாமல் உருவாக்குனாங்கன்னா அதை வந்து அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா அதை வந்து டம்மி பண்ணணும்னு நினைப்பாங்க அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். அதனால தான் அவங்க பிரிக்ஸ் கூட்டமைப்பு கூட ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் சம்மந்தமே இல்லைனாலும் சம்மந்தப்படுத்தி ஓடி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க குவாடு கூட்டமைப்பில். சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வாஷிங்டனில் நேற்று நடந்ததுங்க, இன்றில் நேற்று ஒவ்வொரு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக நம்ம இந்தியா சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்துக்கிறார். இந்த கூட்டத்தில் இந்தியாவுடைய கோரிக்கையை கேட்டபோல் அங்கே பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு மிக கடுமையான கண்டனம், சாதாரண கண்டனம்லாம் இல்லை, தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தீவிரவாதத்தை ஒருபொழுதும் எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இதில் நம்ம டாபிக் ரொம்ப புரிஞ்சுக்கணும். அதற்காக குவாடு கூட்டமைப்பு வந்து பணிந்தது இந்தியா சார்பாக வந்து சாதிச்சதா அப்படின்னா இன்னும் கேள்விகளுக்கான விடை இந்த இடத்துல கிடைக்கல. ஆனால் பெரிய அளவுக்கு இந்தியா போயிட்டு ஐநாவில் முறையிடுறதுக்கு நாங்கள் உதவி பண்ண போகிறோம், இதை ஆணி வேரை வந்து முழுமையாக தடுக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இந்த ஒரு எதிர்ப்பில் பாகிஸ்தானை பற்றியோ வேறு எதை பற்றியோ அவங்க மென்ஷன் பண்ணலை. ஏன் மென்ஷன் பண்ணலை அப்படின்றத நான் இன்னொரு ரீசனாகவும் சொல்லிடுறேன். இந்த தாக்கல் நடத்த வந்தானுங்கல்ல, அவங்கள நம்ம பிடிக்காம விட்டது தான். அவங்கள நம்ம பிடிச்சிருந்தா அவங்க எங்கேருந்து வந்தாங்க, வேறு இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சாங்க, எல்லாத்தையும் நம்மளுக்கு ஒரு டீட்டெயில் கிடைச்சிருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அது கிடைக்காம இன்று வரை இன்னுமே நம்ம அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னு எந்த ஆதாரமும் நம்ம சப்மிட் பண்ணாதனால இன்னும் நம்ம பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை பொத்தாம்பொதுவான இந்த கண்டனமாக பார்க்க முடியுது. ஆனால் இதில் என்ன இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்பு வந்து ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமைப்பு ஏசிய நாடுகளில் சீனா வந்து பெரிய அளவுக்கு கூப்பிட்டாங்க. இந்த ஏசிய நாடுகள் கூட்டத்தில் எல்லாமே கலந்துக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் கலந்துக்கிறாங்க, இந்த பக்கம் பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், நிறைய நாடுகள் கலந்துக்கிறாங்க. அதை பற்றி கூட நான் சொல்லியிருந்தேன் நான். பட் அந்த கூட்டத்தில் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனங்கள் தெரிவிக்கவே இல்லை, எதுவுமே தெரிவிக்கலை. அதனால் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்திட மறுத்துட்டாங்க. இல்லை, ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுல என்ன போயிட்டு, அதனால தான் இந்த மாதிரியான கூட்டமைப்பிலிருந்து இந்தியா வந்து லைட்டாக விலகி இந்த பக்கம் போகிறதற்கான காரணம். சரி, நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்க முடியுது. இதே அமெரிக்கா வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பயங்கரமான கண்டனம் தெரிவிக்கிறாங்க, இந்தியாவோட துணை நிற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்தோ பசிபிக் ரீஜியனில் சீனானுடைய அத்துமீறல்களை வழிக்கு கொண்டு வருவது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. சைடு கேப்பில் நம்ம இந்தியாவும் மற்ற நாடுகளும் தனிப்பட்ட முறையில் என்னால் அக்ரிமெண்ட் போடலாம்ன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ தீவிரவாதத்துக்கு எதிராக நாங்கள் ஒன்றிணைகிறோம் அப்படின்ற ஒரு டைலாக்குமே சொல்லியிருக்காங்க. தீவிரவாதத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து முறியடிக்க வேண்டிய ஒரு நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு நிஜமாவே அமெரிக்கா அழுத்தங்களை கொடுக்குமா அப்படின்னா, நம்ம இன்னும் ஆதாரங்களை சப்மிட் பண்ணாதனால அவங்க எந்த அழுத்தங்களும் கொடுப்பாங்களான்னா கொடுக்கல. சரி, ஆதாரங்கள் கொடுத்தாலும் அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு அழுத்தங்களை கொடுப்பாங்களா அப்படின்னாங்கன்னா, இன்றைக்கி ஒரு மற்றொரு சம்பவத்தை சொல்ல முடியுது. நேற்று அவங்களுடைய ஹேர் சீஃப்னுடைய மார்ஷல் ஜஹீர் அகமது பாபர் சிது எங்கே போயிருக்கிறாரு? அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். எப்போ? நேற்றுங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு ஹை லெவல் மீட்டிங் எங்கே? பென்டகனில். அதுவும் பென்டகனில் கூப்பிட்டு ஹை லெவல் மீட்டிங் நடத்திருக்காங்க. கேப்டன் ஹில், அவங்க கேப்டன் ஹில் வந்து கலந்துக்கிறாரு. அதுக்கான பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கூட்டத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்? அமெரிக்காவுடன் இணைந்து பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு ஒரு திட்டத்தில் இருக்காங்க. அடுத்தடுத்து பாகிஸ்தானுக்கு தேவையான ஆயுத உதவிகள் மீதி எல்லாமே நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோன்றாங்க. அப்போ ஒரு பக்கம் எதிரான தீர்மானம் அப்படின்னு கையெழுத்து போடுறாங்க. அது இந்தியா நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அதே அச்சீவ்மெண்ட் இதையும் நம்ம இரண்டு கண்களில் பார்த்துக்கலாம். சரி, நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்தோம் அப்படின்னா, அப்போ பாகிஸ்தானும் ஈரானையும் தனிப்பட்ட முறையில் பிரிக்கிறதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி இஸ்லாமாபாத்தில் ஈரானுடைய எம்பசிக்கு உள்ளே போயிட்டு திடீர்னு அதிரடியாக பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாக் ஷெரீப் அவர்கள் நேரில் உள்ளே போயிட்டு, நான் உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்க நான் தயாராக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஈரானுக்கு எந்த வகையான நான் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈரானுக்கிட்டையும் ஒரு டிக்கு, அமெரிக்காக்கிட்டையும் ஒரு டிக்கு. ஆனால் இன்னொரு சம்பவம் என்ன நடந்ததுன்னா, பலுச்சிஸ்தான் பிராவினன்னு சொல்லுவாங்க, பாகிஸ்தானை ஒட்டி ஈரானில் இருக்கக்கூடிய பகுதியில் இன்றைக்கி பெரிய அளவுக்கான ஒரு வெடிமருந்துகளோட குடோன்களை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அமெரிக்காவுடைய எக்யூப்மெண்ட்லாம் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. இப்போ ஈரான் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ப்ராவினன்ஸ் பகுதிக்குள்ளார பாகிஸ்தானோட ஒப்புதல் இல்லாமல் அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் எப்படி உள்ளே வந்திருக்கும், கடந்து உள்ளே வந்திருக்கும்? அப்போ ஏதோ ஒரு திட்டங்களை வந்து தீட்டுறாங்கன்றது புரிஞ்சிக்கலாம் நம்ம. சரி, நம்ம என்ன இந்த ஜியோ பாலிடிக்ஸில் புரிஞ்சிக்கலாம்னா, அதான் நான் உங்களுக்கு வீடியோடைய ஆரம்ப கட்ட பதிவில் சொல்லிட்டேன். கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும். இந்த முக்கோண காதல் கதை கூட இல்லை, நான்கு கோண காதல் கதையில் எங்கெங்கே என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா கூப்பிட்டது இந்தியாவுக்கு எதிராக இருக்குமா அப்படின்னா, இப்போதைய சூழ்நிலைக்கு அது இந்தியாவுக்கு எதிரானா இருக்கும். ஆனால் அது லாங் டேர்ம் சிஸ்டமாக இருக்கும். ஈரானுக்கு எதிரான ஒரு சில திட்டங்களில் மேபி வான் பரப்புகளை நீங்கள் ஒதுக்கணுன்ற மாதிரியும், இன்னும் ஒரு சில பரப்புகளை வந்து விடணுன்ற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுவதற்காக தான் ஷபாக் ஷெரீப் அவர்கள் ஈரானுடைய வெளி அம்பாசிடர் கொல்ல போகிறார். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நான் வந்து எத்தனை தடவை வேணாலும் சொல்ல தயாராக இருக்கேன். ஈரான் இஸ்ரேல் 2.0 வந்து அடுத்த லெவலுக்கு வேறு மாதிரி பிளான் போயிட்டுருக்கு. ஈரானுமே தயாராக தான் இருக்காங்க. அதை பற்றி நான் நைட் பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். அதுக்காக தான் பாகிஸ்தானை திருப்பி திருப்பி அமெரிக்கா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா ஒரே அடியாக அதை வந்து பயன்படுத்துமான்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. எல்லாமே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கூடுதல் தகவல், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த வாணிப ஒப்பந்தங்கள் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓகே ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் தான் இருக்குது, அதை கிட்டத்தட்ட ஃபுல்ஃபில் பண்ணிடுவோன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கலாம். இன்னும் இந்தியா ஒரு சில கோரிக்கைகளை எங்களை நிவர்த்தி பண்ணல, அவங்க நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிரும்ன்றாங்க. பட் அவங்க இவங்க மேலே தான் ரொம்ப கோபமாக்குறாங்க, ஜப்பான் மேலே தான். 30-40 வருட நட்பை வந்து சிதைச்சிட்டாங்க. என்ன கேட்கட்டேன் அவங்கக்கிட்ட, எங்கள் ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்கன்னு கேட்டேன் நான். அவங்க அரிசி பஞ்சத்தில் இருக்கிறாங்க, எங்கள் அமெரிக்க மக்களோட அரிசியை எடுத்துக்கோங்க அப்படின்னா அவங்க மறுக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதிக்கிறாங்கன்னு மீன்ஸ் எங்கள் நட்பை வந்து அவங்க வேணாம்னு தானே சொல்கிறாங்க. ட்ரேடு டிஃபிசிட்டி, வர்த்தக பற்றாக்குறை, அதை வச்சு ஈக்குவல் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் இந்த அரிசியை வாங்குங்கன்னு சொன்னார் பற்றியா ட்ரம்ப் அவர்கள். அதை அந்த வெள்ளை மாளிகையுடைய செய்தி கருணாநிதி வீட்டில் என்ன ப்ரொபகண்டா பண்ணுறாங்கன்னா, பாருங்கள் நம்ம விவசாய மக்கள் மீது எந்த அளவுக்கு பாசமாக இருந்தால் ஜப்பான் நட்புன்னு கூட பார்க்காம மிரட்டி நம்ம விவசாய மக்களுக்காகவே வாங்க வைக்கிறாரு. அதுதான் நம்ம ட்ரம்ப்பு, அதுதான் நம்ம ட்ரம்ப்புன்றாரு. ஐயா அது மட்டுமா ஐயா நீங்கள் மிரட்டி பண்ணுறீங்க, எல்லாத்தையுமே மிரட்டுறீங்களே, ஒரே ஒரு ஆளை கூட விட மாட்டேன்றீங்களே, எல்லாம் நீங்கள் மிரட்டாத நாடு உண்டான்ற. நேற்று இரவு வரைக்கும் நட்பாக இருந்தால் கூட திடீர்னு இன்னைக்கு காலையில் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி எதிரியாக்கிறீங்க அப்படின்னு இன்னொரு தகவல். அது இல்லாமல் நீங்கள் கிரெடிட் பண்ணாத லிஸ்ட் ஏதாவது இருக்கா சொல்லுங்கள். உலகத்தில் ஒரு யாராவது ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டுக்கினா கூட அதுதான் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு ஓடி வந்து கிரெடிட் சேர்த்துக்கிறீங்க. அந்த கிரெடிட்டை தான் இன்றைக்கி எலான் மஸ்க் அவர்கள் வந்து இன்னும் ஏதாவது கிரெடிட் பெண்டிங் இருக்கான்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கார். குறிப்பாக இந்த எக்ஸலத்தில் பார்த்தீங்கன்னா காசாவில் 60 நாள் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. நிபந்தனைகளுக்காக இஸ்ரேல் வந்து ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க. ஹமாஸுமே வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு நான் நம்புகிறேன். நான் இதற்காக வேலை செய்த கத்தார், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாமே நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். குறிப்பாக கத்தார், சவுதி அரேபியா கண்டிப்பாக இந்த ஹமாஸ் வந்து ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி வந்து அறிவிப்பு கொடுத்த உடனே ஐயா இதுக்கும் நீங்கள் கிரெடிட் தானா அப்படின்னு சொல்கிறார். சரி, இந்த ட்ரம்ப் அவர்கள் வந்து 60 நாள் சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் காசாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்னு அல்ஜசீரா கிளைம் பண்ணுறாங்க. அல்ஜசீரா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் 109 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஐயா அவரோட சீஸ்பயர் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க, ஆனால் என்ன ஹமாஸ் ஒத்துக்குவாங்கன்ற நம்பிக்கை இருக்கின்றார். அப்போ அந்த சீஸ்பயர் முழுமையாக இல்லைன்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த சீஸ்பயர் வந்து முழுமையாக நான் வெற்றி பெறுமா பெறாதான்றது உங்களுக்கு நான் இரண்டு குழு, எத்தனை குழு கொடுக்குறேன்? இரண்டு குழு கொடுக்குறேன். முதல் குழு என்னென்னா, அங்கே வெள்ளை மாளிகையோட செய்தி குறிப்புகள், அங்கே ஸ்டேட் ஆஃப் டிபார்ட்மெண்ட், அமெரிக்காவோட ஸ்டேட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க காசாவில் நடந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு ஹமாஸ் தான் ரெஸ்பான்சிபிள். ஹமாஸ் பிணைய கைதிகளை கொண்டு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே நடந்திருக்காது, ஒன்று. இரண்டாவது, அவங்க தொடர்ந்து ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகணும், ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணணும். இதை வந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், அது இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து உதவிகள் செய்கிறோன்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் I24னா இவங்க சின்ன பாரு, இஸ்ரேலினுடைய செய்தி குறிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவும் சரி மற்றவங்களும் சரி காசா வந்து முழுமையாக ரிமூவ் பண்ணணும், இல்லை காசாவுக்குள்ளே வரக்கூடிய ஹமாஸை வந்து ஆயுதங்கள் போட்டுட்டு முழுமையாக ரிமூவ் பண்ணுன்ற எய்மில் இருக்காங்கன்றாங்க. இது நடக்குமா நடக்காதான்றதை நான் உங்கள் கையில் ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் சாதாரண ஆளே கிடையாது. நீங்கள் உலக நிகழ்வுகளை விரல் நுனியில் வைத்திருப்பவங்க. நீங்கள் இந்த அமைதி ஒப்பந்தம் வந்து நடைபெறுமா நடைபெறாதான்றது உங்ககிட்ட ஒப்படைச்சிடறேன் நான். இப்போ சைடில் இவங்க எமினி அவதிக்கெல்லாரும் ஐயா எங்களை பற்றி சொல்லுங்கன்னு வேறு இன்றைக்கி ஒரு 2-3 தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. ஐயா இன்றைக்கி இஸ்ரேல் மீது ஒரு பெரிய ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலயமா முடைச்சிட்டோங்க, அதையே பென்குரியன் விமான நிலையத்தையே முடைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி கேட்க கொண்டாடுங்களே அப்படின்றாங்க. இஸ்ரேல் வழக்கமாக நீங்கள் எங்கே அனுப்புனீங்களோ அதை அங்கேயே வானத்தை நோக்கி அனுப்பி வச்சுட்டோம், அதை வந்து நாங்கள் இடைமறுத்து சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. ஸோ எமினி அவதிகள் தொடர்ந்து அப்பப்போ டெய்லி ஒன்று ஒன்று, எப்பா இன்றைக்கி கணக்குக்கு ஒன்று அனுப்புனீங்களா ஐயா, இன்னும் டைம் ஆகலைங்க ஐயா, டைம் ஆனாலும் பரவாயில்ல ரெண்டு அனுப்பிவிடு. அந்த மாதிரி தான் தினந்தோறும், ஏப்பா இன்றைக்கி கோட்டாவுக்கு ரெண்டு அனுப்பிட்டீங்களா, இன்னும் அனுப்பலைங்க ஐயா, அதை அனுப்பிடுறேன். அந்த மாதிரி எமினி அவதிகள் கோட்டா பேஸில் ரெண்டு அனுப்பிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த கட்டம் போனால் நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் வந்து கிட்டத்தட்ட கண்ணீர் வடிச்சிட்டாங்க. கண்ணீர் வடித்து இப்படி கேமரா முன்னாடி தெளிச்சிட்டாரு நம்ம ரஸ்கா குஸ்கா ஜெலன்ஸ்கி. ஏன் இந்த அளவுக்கு கண்ணீர் வடிச்சிருக்கிறாருன்னா, அவருக்கு ஒரு ஆறுதல் செய்தி முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்ணீர் வடித்த செய்தியை சொல்லிடலாம். நம்ம ஜெர்மனுடைய chancellor fried rice, chicken fried ரைஸோ இல்லை எக் ஃப்ரைட் ரைஸோ ஏதோ ஒரு ஃப்ரைட் ரைஸ், இந்த சொல்லும் போது நம்மளுக்கு ஜெர்மனியுடைய அவர் ஆக்சுவலாக வந்து அவர் பேர் வந்து ஃப்ரைட் ரிச்மேனுங்க. அந்த ஃப்ரைட் ரிச்மேன் நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ்னா தான் கரெக்டாக இருக்குது, அதனால் சொல்லிகிட்டு இருக்கன்றது கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாங்கள் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறது வந்து இன்னும் பாசிபிலிட்டிஸ் தாங்க இருக்குது அப்படின்றாரு. கொஞ்ச நாளாக அவர் கொஞ்சம் கண்டுக்காமல் இருந்தாங்க, அதனால் இது சொல்கிறாரு. அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த கட்டை உயிரோடு இருக்கிற வரைக்கும் இப்போதைக்கெல்லாம் கிடையாது, 2030 வேணால் டவுரஸ் மிசைல்ஸ் வாய்ப்புகள் இருக்குது, ஏன்னா அது நிறைய பிரச்சனை, அது வேக நிறைய விஷயங்களை வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருக்குன்றார் அவர். இவர் என்னன்றாரு, நாங்கள் ஆயுதங்களே கொடுத்தாலும் அது உக்ரைன் நபர்களே ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு தான் நாங்கள் கொடுப்போன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். திடீர்னு ஏன் வந்து இப்போ ஜெலன்ஸ்கி ஆதரவு அளிக்கிற மாதிரி இப்படி ஒரு சம்பவத்தை, அதாவது தூங்கி போன என்றைக்கோ இறந்து போன ஒரு செய்தியை புதுசாக சொல்கிற மாதிரி இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இப்படி சொல்லி வைத்திருக்கிறாரே அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று பென்டகன் அறிவித்த ஒரு அறிவிப்பில் அவங்களுக்கு உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய PAC-3ன்னு சொல்லுவாங்க, அதாவது பேட்ரியாட்டிக் இன்டர்செப்டர்னு சொல்லுவாங்க, இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை வந்து கொடுக்கல, ஏவுகணைகளை மிசைல்ஸ் கொடுக்கல. அப்புறம் 155 mm ஆர்ட்டிலரி செல்ஸ் வந்து ஒப்புதல் கொடுக்கல. GMLRSன்னு சொல்லுவாங்க ராக்கெட், அதுவும் கொடுக்கல. ஸ்ட்ரிங்கர், AIM-7 missiles, அப்புறம் வந்து ஹெல்ஃபயர் மிசைல்ஸ், இது எல்லாமே அமெரிக்கா ஒப்புதல் கொடுக்க மறுத்துட்டாங்க. என்ன காரணன்றதை சொல்ல விரும்பல அவங்க. உடனே மற்ற பத்திரிகைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட ஸ்டாக் இல்லை, அதனால தான் அவங்க வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது நம்ம 2-3 ஆங்கிளில் பார்க்கலாம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட பேசும்போது ரொம்ப பாசிட்டிவாக எழுந்துட்டு போனால் கூட, உங்களால் நீங்கள் சமாளிக்க முடியும்னா சமாளிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எங்ககிட்ட பெருசாக உதவி பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல எழுந்திருக்கிறது. இன்னும் ரொம்ப நேரம் மீட்டிங்கு, உங்கள் நாடு உங்களால் காப்பாற்ற முடியும்னு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து காப்பாற்றிக்கோங்க, பட் எங்களை எதிர்பார்த்து தான் காப்பாற்ற முடியும்னா அதை விட்டுருங்கன்னு சொல்லியிருப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல வந்திருக்கிறது. ஏன்னா நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட ஜென்ரலாக பார்க்க முடியுது. இந்த ஜூலை 1லேருந்து பயங்கரமாக பொருளாதார தடை போடுறேன்னாங்க. யாருக்கு? ரஷ்யாவுக்கு. இந்த லின்சே கிரகாம் வேறு ரொம்ப வெறி பிடித்த வேங்கியாக கற்று கற்றுன்னு கத்திட்டு இருந்தார், இந்தியாவுக்கு தடை இது வரி போடுங்க, சீனாவுக்கு வரி போடுங்கன்னு. அப்பயே நம்ம நேற்று என்ன சொன்னோம், வரி போட்டு கிழிச்சிட்டு தான் மற்ற வேலை பார்ப்பாங்கன்னு. என்ன காரணம்? சீனா ஏற்கனவே மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க, ரேர் எர்த் எலிமெண்ட்டு. இவங்க எங்கே போய் மிரட்டுவாங்க? அவங்க இவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவும் கூடுதல் செய்தி என்ன, இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்தியா கிட்டே அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ஒப்பந்தம் ஆயிடுச்சு, அக்ரிமெண்ட் எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. எங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் இல்லை. இதை நம்பி உக்ரைன் பாருங்கள், நேற்று நடத்திய தாக்குதலில், இது 30 ஜூலை 1 நடத்தப்பட்ட தாக்குதல், ஜூன் 30 ஜூலை 1.
ரஷ்யாவுடைய 3 பகுதி குருக்ஸ் ரீஜியனில் இடைமறுத்து தாக்கல் அழிச்சிட்டுன்னு சொன்னால் கூட பாதிப்புகள் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. லுகான்ஸ் ஒப்லாஸ்டில் தாக்குதல் பார்க்க முடிஞ்சது. கீழே கிரிமியா, அப்புறம் அந்த கிரிமியாவையும் ரஷ்யா இணைக்கக்கூடிய அந்த கிரெஞ்ச் பிரிட்ஜ் இந்த இடத்துல நிறுத்திட்டாங்க. பட் இடைமறுத்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ரஷ்யாவோட எண்ணெய் கிணறு ஒன்று பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இவ்வளோ அடி, இந்த அடியில் அவங்க ரஷ்யாவுடைய ஆர்மி கமாண்டர் ஒருத்தர், ஆனக்ஸில் இருக்கக்கூடிய அவங்க ஆர்மி ஜெனரல் கமாண்டர் ஒருத்தர் வந்து இறந்து போயிருப்பதா உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க. இந்த கிளைம் எல்லாம் பார்க்கும்போது சரி ரைட்டு, ரஷ்யா திரும்பி ஏதோ பெருசாக விளக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதற்கு தான் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பெரிய நீண்ட நெடிய ஒரு சார்ட்டை விட்டுருக்காங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய ட்ரோன் அட்டாக்குங்க. இது வந்து ஜூலை 2024 ஃபஸ்ட்டு கீழே பாருங்கள் 336 ட்ரோன் அட்டாக்கு. அதுக்கப்புறம் ஜூலை பாருங்கள் 426. அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் மட்டும் கடைசியாக பாருங்கள், அப்படியே மூவ் பண்ணுங்கள், கண்ணை உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க, அட உருட்டுங்க, வந்துருச்சா? கடைசியில் பாருங்கள் ஜூன் 25 5438 ட்ரோன் அட்டாக் இந்த ஒரு மாதத்தில் மட்டும், ஜூன் மாதம் மட்டும். இதுவரை இல்லாத தாக்குதல் நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா அதுக்கான அர்த்தங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதே அதுக்கு முன்னே மே மாதம் பாருங்கள் 4081 ட்ரோன் தாக்குதல். இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? ஈரான். ஈரான் மீது நீங்கள் தடையை விதிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கடுமையான எச்சரிக்கைகளை அந்த கடும் கண்டனத்தையும் வந்து ரஸ்கா குஸ்கா வந்து தெரிவித்திருக்கிறார். ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அதில் சுருக்கமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன தான் பொருளாதார தடையும் அப்படி வலி மிகுந்த வேதனைகளும் ரஷ்யாவுக்கு கொடுக்கணும்னு நினச்சா கூட மொரோக்கோவிலிருந்து ஐரோப்பா நாடுகளுக்கு ஆக்சுவலாக மார்ச் டு ஏப்ரல் 2025 வெறும் 90,000 டன்னு தான் வந்து டீசல் பக்கம் வாங்கினாங்க. ஆனால் இப்போ 1,23,000 டன்னுக்கு மேலே வாங்குறாங்க. அது மாதத்துக்கு கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்க. இது எல்லாமே மொரோக்கோ வந்து ரஷ்யா மீது தடை விதிக்கலை. ஆப்பிரிக்கா நாட்டில் மொராக்கோ ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறாங்க, வாங்கி சைடில் தனிப்பட்ட முறையில் ஐரோப்பாவுக்கு விற்கிறாங்க. இப்படி தான் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. அதாவது நேராக அப்படி சாப்பிட்றதுக்கு பதில் ரெண்டு சுற்றி சுற்றி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க என்பது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிட்டு இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அசர்பைசான் இருக்குல்ல, அசர்பைசான் ஏட்டிக்கு போட்டி ஏகாரம்பாரமாக ஒரு சில வீடியோ பதிவுகள் நான் வெளியிட விரும்பலை. என்னென்னா இப்போ நேற்று வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி மாற்றி கைது பண்ண வீடியோ, ரஷ்யாவுடைய மக்களை கைது பண்ணுறது இந்த மாதிரி வீடியோ தான் வெளியிட்டிருந்தாங்க. நேற்று ஒரு படி மேலே போயிட்டு குறிப்பாக அசர்பைசானுடைய ஆலியோ அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசினதுக்கப்புறம் ரஷ்யா மக்கள்லாம் அப்படியே இந்த கண்ணெல்லாம் வீங்கி போய் இங்கெல்லாம் அடித்து அவங்க ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த பதிவை நீங்கள் எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா அது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீ யார் சொன்ன அந்த ஐடியாவை நீங்கள் கேட்டு அது அதில் பத்திரிகைகளில் வெளியிடலாமா அந்த மாதிரி புகைப்படத்தை? ஸோ நம்ம வெளியிட்டோம்னா கொஞ்சம் மாறி இருந்ததெல்லாம் மூஞ்செல்லாம் வீங்கி போய் ஒரு மாதிரி இருந்தது. அந்த ஃபோட்டோவை கூட நீங்கள் எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா அது என்ன சொல்கிறது சொல்லுங்கள். அசர்பைஜான் ரஷ்யானுடைய களம் என்பது வேறு விதமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஜெலன்ஸ்கி உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் இன்னும் உக்கிரமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவலாக. நான் ஐரோப்பா நாடுகளுக்குள்ளார வெப்ப அலைகள் வாட்டி வதைக்கிறது.
இன்றைக்கி ஸ்பெயினில் பாருங்கள், காட்டு தீ பயங்கரமாக பற்றி எரிஞ்சிட்டு வீடியோ பதிவுகள். துருக்கியில் துருக்கி ஐரோப்பா நாடுகளில் இல்லை, ஆனால் அங்கேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே ஃபுல்லாக ஃப்ரான்ஸ் வந்து அந்த ஈபிள் டவரே வந்து பாதிக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய நாடுகள் வந்து முடிஞ்சால் நீங்கள் லுங்கியோடு வாங்க, ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குன்ற அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட டை அது மாதிரிலாம் கட்டாதீங்கன்ற அளவுக்கு ரூல்ஸை கொண்டு வர சூழ்நிலை. ஸ்பெயினில் வந்து 100 வருடங்கள் இல்லாத அளவுக்கான வெப்ப அலை வீசுகிறதுன்றாங்க. யூகே எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கான வெப்ப பாதிப்பு. ஒரு பக்கம் போர் சூழல்கள் ஓய்ந்தாலும் இயற்கையினுடைய சீற்றம் வந்து சீறி கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவலாக இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.